வணக்கம். நான் தற்போது இந்திய தலைநகர் புதுடில்லியில் இருக்கிறேன். சிங்கப்பூர் இந்திய உறவின் 60 ஆண்டு கால நிறைவை குறிக்க அதிபர் தர்மன் சண்முகரத்னம் புதுடில்லி வருகிறார். அவரது வருகையை ஒட்டி பல்வேறு நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த தகவல்களை உடனுக்குடன் இங்கிருந்து நான் உங்களுக்கு வழங்கவிருக்கிறேன். அதற்கு முன் புதுடில்லி பற்றி சற்று பார்ப்போம். புதுடில்லியில் தற்போது குளிர்காலம். தட்பநிலை 18 டிகிரிக்கும் 8 டிகிரிக்கும் இடையில் உள்ளது. சிங்கப்பூரில் இப்படி ஒரு வெப்பநிலையை நாம் பார்க்கும் வாய்ப்பில்லை. தலைநகருக்கே உரிய பரபரப்பை எங்கும் காண முடிகிறது. சரி, டில்லி புதுடில்லி எப்படி அழைக்க வேண்டும் என்பதில் பலருக்கு குழப்பம் இருக்கும். இங்கிருப்பவர்கள் அதை எளிமையாக விளக்குகின்றனர். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் டில்லி என்பது ஒரு மாபெரும் நகர், இந்தியாவின் யூனியன் பிரதேசம். அதில் பல மாவட்டங்கள், வரலாற்று சிறப்புமிக்க கட்டடங்கள், அக்கம்பக்க வட்டாரங்கள் உள்ளன. அதில் ஒன்று நிர்வாக பகுதியான புதுடில்லி. அதுவே இந்தியாவின் தலைநகரம். ராஷ்டிரபதி பவன், சன்சத் பவன், உச்சநீதிமன்றம் ஆகியவை புதுடில்லியில் உள்ளன. நாங்கள் தற்போது இருப்பது புதுடில்லி. டில்லி 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரம் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள மக்களின் வாழ்க்கை பழமையும் நவீனமும் கலந்த ஒன்றாக உள்ளது. தலைநகரமாக இருப்பதால் இங்கு இந்தியாவின் வட மாநிலங்களைச் சேர்ந்த பலர் வசிக்கின்றனர், வியாபாரம் செய்கின்றனர், படிக்க வருகின்றனர், வேலை தேடி பிழைக்கவும் வருகின்றனர். மொத்தத்தில் இந்தியாவின் கலாச்சார வேற்றுமைகளையும் சமய ஒற்றுமையையும் ஒரு சேர காட்டும் இடமாக டில்லி உள்ளது என்று கூட சொல்லலாம். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். புதுடில்லியிலிருந்து செய்திக்காக மீனா ஆறுமுகம்.